பரமேஸ்வரன்.
பரமேஸ்வரன்.
எப்படி எனக்கு பல பெயர் உண்டு.
சரி சாமி.
பல பெயர் உண்டாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்?
ஆ எப்படிங்க?
உன்னை போல மானிட பிண்டமா இல்ல தெய்வீக பிண்டமா?
ஆஹா, ஏதோ ஒரு தெய்வம், எப்படியோ ஒண்ணு சொல்லுங்க.
ஓய், நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படிங்க?
இந்த பூமி பிறக்கும் முன்னே இந்த மகேஸ்வரன் நான் பிறந்தேன். என் நந்திக்காவலா, நந்திக்காவலா,
சாமி நேர் பண்ணுங்க, சாமி நேர் பண்ணுங்க.
இந்த மண்ணு பிறக்கும் முன்னே
போடு. புதுசா ஒரு ஆட்டம் வந்து உட்காந்துக்கு.
இந்த மகேஸ்வரன் நான் பிறந்தேன். என் நந்திக்காவலா, இந்த பூமி பிறக்கும் முன்னே நந்திக்காவலா, இந்த மகேஸ்வரன் நான் பிறந்தே.
அதனால நாங்க வரல
நந்திக்காவலா, நான் எப்படி பிறந்தேன்?
சாமி கடவுளை. எப்படிங்க?
நான் பிறக்கும் பொழுது
ஆ
இந்த உலகம் எல்லாம் ஒரே நீர்மயமாக இருந்ததா?
ஆ ஓ, தண்ணி மயமா நிக்குதுங்க.
என்ன தண்ணி
நான் அது ஏன் சொல்ல தண்ணி மயமா கோட்டராக நிக்குதுங்க.
சொல்லணும்? நீ சாட்டை எடுக்க முடியாத வாசம் நினைக்கிறியா?
ஆ எடுப்பீங்களா?
விடிய காலம் என்ன கதியாகும் நினைச்சு பார்த்துக்கோ.
அது ஆகட்டும் பேசிக்கலாம்.
அரை மணி நேரம் நேற்று பார்க்கல, முந்தா நேற்று.
அது அவருக்கு அப்புறம் சப்ஸ்டியூட் யாரு பார்த்த மாத்தங்க சாமி கடவுளை.
நந்திக்காவலா, நான் பிறக்கும் பொழுது உல பிறப்பதற்கு முன்பதாக உலகமெல்லாம் தண்ணிமயமாக இருந்ததா?
ஆ ஆ சரி சாமி.
அந்த தண்ணியிலே அலையோடு அலைமோதி ஓம் என்ற ஒரு சத்தம்,
ஆ ஆ ஓ, ஓம்ன்ற ஒரு சத்தம்.
ஓம் என்ற ஒரு நாதம் ஒலித்ததா?
ஆ
அந்த நாதத்தின் வழியாகவே முந்தை முன்னாடி பிறந்தவர் யார் தெரியுமா?
ஆ ஆறு.
அழகாக ஒரு பெண்.
ஓ, அழகான பெண்.
ஆமா, அந்த பெண்ணாகப்பட்டவள் பிறக்கும் பொழுது முக்கண்ணோடு பிறந்தவள்.
சரி. ஆ அட முக்கண்ணோட.
ஆமா, உனக்கு எத்தனை கண்ணு?
சரி சாமி. எனக்கு ரெண்டு கண்ணுங்க.
எனக்கு எத்தனை?
உங்களுக்கு ரெண்டுங்க.
அந்த பொம்பளை பிறக்கும் போது ஆமா, இப்படி பிறந்த உடனே உலக பிரபஞ்சத்திலே ஒரு முனிவருடைய வார்த்தையை கேட்டு அந்த முனிவர் கொடுத்த வரத்தினால் அந்த பெண்ணாகப்பட்ட உலக பிரபஞ்சத்தை படைக்க வேண்டும் என்று அந்த பெண் பிறந்தாள்.
அது மூணு கண்ணுங்க. ஆ ஆ சரி சாமி. ஆ ஆ ஆமா. சரி சாமி.
அப்படி அந்த பெண்ணாகப்பட்டவள் பிறந்து
ஆ
நாம நாம் உலகத்துல பிறந்துட்டோம், உலக பிரபஞ்சத்தை உற்பலம் செய்ய வேண்டும் அப்படி என்று முதல் முதலாக செடி மரம் மட்டை கொடி, என்னது
ஆமா. ஆ உருப்பலம் செய்யணுங்க. ஆ ஆ ஆ செடி மட்டை கொட்டி எல்லாமே எல்லாமே போயிட்டு இருக்குது.
மட்டை கொட்டு கொட்டு விட்டு விட்டு
ஆ ஆ ஆ
இப்படி செடி மரம் மட்டை கொடி இப்படி அனைத்து உற்பலம் செய்தார்.
உப்பளம் உப்பளம் அப்பளம் தான் வச்சாங்க.
ஏய், உற்பலம்
ஓய் ஆ உருப்பளம் உருப்பளம்.
இப்படி செய்த உடனே பிறகு என்ன நடந்தது?
ஆ என்னங்க நடந்தது சாமி?
நந்திக்காவலா, முதல் முதலாக ஒரு கிழந்த குழந்தை, நெற்றிக்கண், அந்த பெண்ணுடைய நெற்றிக்கண் அம்சையால் ஒரு குழந்தை அம்மா என்று ஓடியதா, மகனே என்று ஏற்றுக்கொண்டாளா?
ஓ, குழந்தை. சரி சாமி. ஆஹா ஆஹா
இரண்டாவதாக நான் ஒரு ஆண் ஆனவன்
ஆனவன் ஆறுங்க.
யார் பிறந்த உடனே நான் தான் பிறந்தேன்.
ஆ ஓ, ரெண்டாவது ஆனவன்.
பிறந்த உடனே பெண்ணே கண்ணே என்று ஓடினேன் கட்டி சேர.
ஆ ஆ சரி. கட்டி சேர.
ஆமா, நான் உலக பிரபஞ்சத்தை படைப்பதற்காக உன்னை பிறக்க வைத்தால் என்னையே கட்டி சேர நீ ஓடி வருகிறாய் அல்லவா?
அப்ப என்ன நடந்தது? ஆஹா ஆ ஆ
உன்னை விடுவதா? எந்த நெற்றிக்கண் வழியாக உன்னை பிறக்க வைத்தனோ அதே நெற்றிக்கண் வழியாக உன்னை எரிக்கிற சாபம்.
ஆ சரி.
எப்படி
ஓ, பொறக்க வச்சீங்க, அப்படியே எரிக்கிறீங்க.
என்னைக்கு என்னை கட்டி சேர ஓடி வந்தாயோ நீ தகுதியான ஆள் கிடையாது.
ஆ ஆமா ஆமாங்க.
அதனால எந்த நெற்றிக்கண் வழியாக பிறக்க வைத்தனோ அதே நெற்றிக்கண் வழியாக உன்னை எரிக்கிறேன் என்று சொல்லி என்னை மீண்டும் எரித்து விட்டார்.
ஆ ஆ சரிங்க.
அதே நெற்றிக்கண் வழியாக மூன்றாவதாக ஒருவரை பிறக்க வைத்தார்.
ஆ சரி.
அப்பொழுது மூன்றாவதாக ஒரு ஆணவன் பிறந்த உடனே தங்கா என்று ஓடினார்.
ஆ ஆ ஓ, தங்கான்னு.
ஆமா, அவர் அவர் தங்கா என்று ஓடியதனால் அவர் என்ன செஞ்சா தெரியுமா?
சரி சாமி. ஆ என்ன நடந்ததுங்க?
அண்ணா என்று ஏற்றுக்கொண்டார்.
ஓ, அண்ணான்னு.
ஆமா, அந்த அண்ணனாக பிறந்தவர் தான் ஆதிமாய கண்ணன்.
சரி சாமி. ஆ ஓ, மாயக்கண்ணன்.
ஆமா, அவர் சொன்னாரு, அம்மா, உலக பிரபஞ்சத்திலே பெண்ணொருவர் பிறந்தாக்க நிச்சயமாக ஆண் ஆண் துணை தேவை.
சரி சாமி. என்னனுங்க? ஆ கண்டிப்பாங்க.
யாரை பிறக்க வைத்து எரித்தாயோ அவர்தான் உனக்கேற்ற கணவர், நீ திருமணத்தை செய்து கொள் அப்படின்னு சொல்லி அந்த ஆதிமாய கண்ணன் சொல்ல, ஆதிமாய கண்ணனுடைய வார்த்தை கேட்டு, அண்ணா மூன்றாவதாக நீங்க பிறந்தீங்க, உங்களுடைய வார்த்தையை மறுத்து பேசினா
ஆ ஆ ஆ சரி சாமி. ஆ ஆ ஆ ஆமா. ஆ கேளுங்க.
இது என்ன கொண்டா சத்தம் போடாதீங்க, எதல்லடா விட்டாதான் குருக்கு என்கிட்ட பேசக்கூடாது.
ஆ நல்லா கேளுங்க. நான் எங்கேங்க பேசுனேன்? நான் நான் ஈன்னு தான் கேட்குறேன்.
அப்பொழுது ஆதிமாய கண்ணனுடைய வார்த்தை கேட்டு அந்த பெண்ணாகப்பட்டவள் சொல்றான், எப்படி அண்ணா உங்களை போல தங்காயன்றி வந்த வந்து வந்திருந்தா நான் அண்ணான்னு ஏத்துக்குவேன்.
ஆ ஆ என்னனுங்க? எப்படி? ஆ ஆ கண்டிப்பா.
அவரை போய் எவரை பிறக்க வைத்து எரித்தனோ அவரையே திருமணம் செய்வதுன்னா நான் எப்படி என்ன திருமணம், அவரை எப்படி பிறப்பாரு, நான் எப்படி கல்யாணம் பண்றது அப்படி என்று சொல்லி அந்த பெண்ணாகப்பட்டவள் ஆதிமாய கண்ணனிடம் கேட்க, அதற்கு தக்க ஆதிமாய கண்ணன் தக்க பதிலோசனை சொன்னார்.
ஆ ஆ ஏத்துக்குவேன். ஆ சரி. ஆ என்னன்னு சொன்னாங்க?
கண்ணே கண்ணே பெண்ணே, எந்த நெற்றிக்கண் வழியாக பிறக்க வைத்து எரித்தாயோ அதே நெற்றிக்கண் வழியாக உனக்கு உற்பணம் செய்யக்கூடிய சக்தி இருக்குது, அதே நெற்றிக்கண் வழியாக மீண்டும் அவரை பிறக்க வை அப்படி என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ சரி. ஆ சரி சாமி.
அவர் மீண்டும் பிறக்க வைத்த உடனே நான் மீண்டும் உலக பிரபஞ்சத்திலே உருவான உடனே நான் அந்த பெண்ணை கண்டு நான் பயந்து வேகமாக ஓடிவிட்டேன்.
ஆ ஆ ஆ ஓடிட்டீங்க ஓடிட்டீங்க.
மீண்டும் பிறக்க வைத்து எரித்து எரித்து விட்டால் என்ன செய்வது என்று என்னை பிறக்க மூன்றாவதாக பிறக்க வைத்த உடனே நான் திடீரென்று எழுந்தோடி வெள்ளிங்கிரி மலை சென்று விட்டேன்.
ஆ ஆ ஓ, வெள்ளிங்கிரி போயிட்டீங்க.
ஆமா, அப்படி வெள்ளிங்கிரி போன உடனே ஆதிமாய கண்ணன் என்னை தேடி வந்தார்.
சரி சாமி. ஆ ஆ ஆ
ஐயா சுவாமி, என்ன சுவாமி என்னை தேடி வந்த காரணம் என்ன?
ஆ நீ எதுல சாமி சொல்லு சாமி எனக்கு.
என்னை தேடி வந்த காரணம் என்னன்னு கேட்டேன்.
ஆ
சிவபெருமானே, நீ எதற்காக தஞ்சம் என்று பயந்து ஓடி வந்தாய் அப்படி என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
ஐயா, எந்த நெற்றிக்கண் வழியாக பிறக்க வைத்தாலும் அதே நெற்றிக்கண்ணாக எரிச்சா, மீண்டும் பிறக்க வச்சிருக்கிறா, மறுபடியும் எரிக்க வைக்க மாட்டாளா?
எரிச்சா. ஆ ஆமா கண்டிப்பா.
எரிச்சுட்டா என்ன பண்றது?
அதனால தான் நம்ம நம்ம வெள்ளிங்கிரி போயிட்டோம்.
அதனால பயத்துல ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
சரிங்க.
அதை கேட்ட ஆதிமாய கண்ணன் சொன்னார்,
என்னனுங்க?
சிவபெருமானே, உனக்கேற்ற மனைவி அவதான், அவளுக்கேற்ற கணவன் நீதான்.
ஆ அவதான், நீதான்.
எப்படி?
உனக்கேத்த பொண்டாட்டி, அவருக்கேத்த புருஷன்.
அங்க பின்னாடி இந்த பையன் இருந்தா சரி.
சரி.
நான் அசாத குத்துறியா இல்லை எடுத்துக்கிறியா?
இல்லை, நான் புத்தகமும் இல்லை, நான் எடுக்கவும் இல்லை.
இந்த இந்த சீசன்லயே இந்த ஆறாயிரத்தி எட்நூறு ரூபா பணம் குறைஞ்சிக்கிட்டு புத்தன காசு மட்டும்.
சரி இருக்கட்டும்.
இருந்து அப்ப சிறப்பா நானா வேணாங்க நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கா, தேதி போட்டு.
நந்தி காவலா. அப்பொழுது ஆதிமாய கண்ணனுக்கு சொன்னேன்.
ஆஹா, என்ன சாமி சொன்னாங்க?
அதற்கு என்ன சொன்னார்? உன அப்ப பார்வதி நீ தான் திருமணம் செய்யுதுன்னு சொன்னாரு.
ஆமா.
அப்படி நான் உமா பார்வதியை திருமணம் செய்வது பெருசல்ல.
ஆஹா
அப்படி அந்த பெண்ணை நான் திருமணத்தை செய்வதாக இருந்தா எந்த அவளுக்கு எத்தனை கண்ணு?
ஆஹா, மூணு கண்ணு.
மூன்று கண்ணு.
ஆஹா
அவள் இரு அவள் நெற்றியிலே இருக்கக்கூடிய நெற்றி கண் மூன்றாவது கண்.
ஆஹா ஆ
அந்த கண்ணை பிடுங்கி எனக்கு கொடுத்தால் நான் பார்வதியை திருமணத்தை செய்துகிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆஹா ஆஹா, சரிங்க.
சரின்னு சொன்னார் ஆதிமாய கண்ணன்.
ஆஹா, ஆமா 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 ஆமா, எதுவும் கண்ணு கொடுக்குறீங்களா கேட்கணும்ல.
இருப்பா, நான் போய் அங்க கேட்கணுமில்ல, நான் ரெண்டு பேர்த்து இடையில மாட்டி கூடாதுல்ல, எப்படி? ஆமா.
ஆ
அதே போல ஆதிமாய கண்ணன் பார்வதி இடத்தில் சென்றார்.
சரி.
அப்பொழுது பார்வதி இடத்தில் போய் கேட்டார், அம்மா அந்த சிவபெருமான் என்னப்பா உங்களுக்கு உங்களுக்கு உள்ள சத்தம்?
ஆ
பார்வதி இடத்தில் சொல்லும் போது, அம்மா சிவபெருமான் உன்னை திருமணம் செய்வதாக இருந்தால் உன்னுடைய நெற்றிக்கண்ணை கொடுத்தால் திருமணம் செய்து கொள்கிறாரா அப்படி என்று சொல்ல ஆதிமாய கண்ணன் உமா பார்வதி இடத்தில் சொல்ல, அதற்கு பார்வதி சொன்னாலாம், என்னுடைய அன்சியால் பிறந்த சிவனே என்னுடைய நெற்றிக்கண்ணை கேட்கிறாரு, அப்ப நான் அவர்கிட்ட எதுவுமே கேட்காத இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, உனக்கு என்ன தங்கா வேணும் அப்படின்னு ஆதிமாய கண்ணை யாருகிட்ட?
சரி சாமி. ஆ ஆ ஆ ஆ, கல்யாணம் பண்ணிக்கிறாரா? ஆ சரி. ஆ ஆ, எப்படி? சரி. ஆ, மாயக்கண்ணன் கேட்கிறாரு ஈஸ்வரிட்டுமா பார்வதிட்டு.
பார்வதி கிட்ட.
ஆ,
அப்பொழுது பார்வதி சொன்னால், உன் சிவபெருமானுடைய உடலிலே சரிபாதி உடல், இடபாகத்தில் எனக்கு பாதி இடம் வேண்டும்.
என்னன்னு சொல்றாங்க பார்வதி? ஆ, ஓ, சரி பாதி உடல். ஆஹ, ஓ, இடம் வேணும். ஓ, பார்வதி கேக்குது.
திருச்செங்கோட்டில் பார்த்திருக்கிறியா?
ஆ, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேங்க.
என்னத பார்த்த?
ஆ, கல்லு நின்றுடுதுங்க.
சிவன் பாதி சக்தி பாதி.
ஆட, சிவன் பாதி சக்தி பாதி.
ஆஹ் அப்படி எனக்கு இடபாகத்தில் சரி பாதி உடல் கொடுத்தால் நான் திருமணம் செய்கிறேன்னு சொன்னான்.
ஆ ஆஹா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அதே போல என் உடலிலே இடபாகத்தை அவளுக்கு பாதி தந்தேன்.
ஆ ஆஹா
இன்னைக்கு வெள்ளிங்கிரி போய் பா, இது என்ன திருச்செங்கோடு போய் பாரு, சிவன் பாதி சக்தி பாதி.
ஆ
வலது பக்கம் ஈஸ்வரன், இடது பக்கம் பார்வதி.
ஆ, சரி. ஏ சாமி, அங்கே என்ன போச்சு? நீ திருச்செங்கோடா ஒரு நூறுரூவா கொடுங்க, காலைல போய் பாட்டு வந்துடுறேன்.
என்ன பணமரத்தடிங்க,
இல்லை, போய் பாட்டு வந்துடுறேங்க. எங்கே இருக்குதுன்னு கோயில இன்னும் போனதில்ல.
ஒரு கோயிலுக்கு அந்த பக்கம் போகணும்டா எங்களாட்டம்.
எங்கேயும் நேரங்கன்னா தூங்க சொல்லியே நேரம் இல்லை.
இப்ப நாங்கெல்லாம் போகலையாடா தூக்கம் கட்டு.
உனக்கு அதே வேலையாகிற நீ போற
நாங்கள் கூத்தும் வாங்குறோம், ஆளுங்களையும் பார்க்குறோம், கோயிலுக்கும் போறோம், எல்லாமே சமாளிக்கிறோம்டா.
என்ன?
சரி பாதி உடல் கொடுத்து நான் நெற்றி கண்ணை கேட்டல, கொடுக்கணுமில்ல, கொடுத்தாதான் நான் கழுத்தில் தாலி கட்டுவேன்.
ஆ, ஆமா, கொடுக்கணும்ல குழாய் முட்டு. ஆமா ஆமாங்க.
அதனால ஆதிமாய கண்ணனுடைய வார்த்தை கேட்டு பட்டார் என்று ஓங்கி பிடுங்கினார் கண்ணை.
ஆ சரி.
என்ன அதே கொடுக்கப்பட்டது.
ஆ
ஒரு காசு கொடுக்க மறு காசு மழை போலும். அந்த உமா பார்வதியின் நெற்றி கண்ணை பிடிங்க உடனே பெருத்த ரத்த ஆறாக ஓடுகிறது.
ஆ ஓ, ஆறா போயிட்டு இருக்குதுங்க.
ஆமா, அப்பொழுது அந்த ரத்தத்தை எல்லாம் நிறுத்த வேணுமே, ஆதிமாய கண்ணன் நிறத்தில் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆதிமாய கண்ணன் நிறத்தில் கேட்டேன்.
ஆ ஆ ஆமா ஆமாங்க. சரி. ஆ ஆ என்னன்னு சொன்னாருங்க?
அதற்கு சொன்னார், சிவபெருமானே, உன் வலது கட்ட விரலை வைத்து உமா பார்வதியினுடைய நெத்தில் ஓங்கி அடைத்து விடு என்று சொன்னார்.
ஆ ஆ இங்க அடைக்க முடியல.
அப்படி ஓங்கி அடைத்து விடு என்று சொன்ன உடனே என் வலது கட்ட விரலை வைத்து கை கட்ட விரலை வைத்து நெற்றியிலே அழுத்தினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, கப்புன்னு.
அந்த ரத்த ஆறாகப்பட்டது நின்று விட்டது.
ஆ என்னங்க காரணம்?
அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. உலகத்துல பூலோகத்துல இன்னைக்கு குங்குமம் போட்டு வைக்கிறாங்கல்ல, அன்னைக்கு உமா பார்வதி நெற்றியில ரத்தம் வந்துச்சு இல்ல, என் வலது கட்ட விரலை வச்சு அழுத்தின உடனே அது குங்கும திலகமாக மாறிவிட்டது.
ஆட பொம்பளைங்க. ஆ ஆ ஆட குங்கும திலகம்.
ஆமா, ஏ
ஏன் சாமி நீ இப்பெல்லாம் பொம்பளைங்க பொட்டே வைக்கிறது, நீங்க எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிட்டு போயிடுறாங்க. டப்புன்னு வேலையாட்டுன்னு. ஆ, அது எங்க தொலைவிட்டு டப்பா தொலைறாங்க. இப்ப எடுத்தோன்னே ஒட்டிட்டு டப்புன்னு போயிட்டே இருக்கிறாங்க.
ஏய், இங்க வைக்கிறது மங்கை பொட்டு நெத்தியில, மேல வாக்கு போட்டு நோய் நோக்கிறாங்க தெரியுமா, அதுதான் கங்கை பொட்டு.
ஆ இங்க வைக்கிறது மங்கை பொட்டு. ஆ ஆமா ஆமா. அட கங்கை பொட்டு. சரி சரி சரி.
உம் இதெல்லாம் அர்த்தத்தை புரிஞ்சுக்கோ.
ஆ, நான் புரிஞ்சு எங்க பொண்டாட்டி வைக்க மாட்டேங்கிறாங்க.
உங்க வீட்டுக்கா உங்க வீட்டுக்காரர் தான் ஸ்டிக்கர் போட்டு வச்சு கள்ள மாப்பிள்ளையோட போறா, எப்படி வைப்பா? அதெல்லாம் நீ சொல்லணுமா?
நாளைக்கு போய் அந்த ஸ்டிக்கர் போட்டு எடுத்து போடுறாங்க. அது இருந்தா தானே வைக்கிறா.
அப்படி கையை வைத்து அடுத்த உடனே குங்கும திலகமாக மாறிவிட்டது.
ஆ சரி. ஆ
அதற்கு பிறகு உமா பார்வதி திருமணத்தை செய்து இல்லற சுகத்திலே ஈடுபட்டு எங்களுக்கும் ஒரு இரண்டு குழந்தை.
சரிங்க. ஆ ஓ, ரெண்டு குழந்தைங்க.
யானை முகம் கொண்ட விநாயகர் பெருமான் என்னுடைய மகன், ஆறுபடை வீட்டில் குரு குடிகொண்டு இருக்கக்கூடிய சுப்பிரமணியனோ என்னுடைய மகன்.
ஆ சரிங்க.
இப்படி இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து நான் இருக்கக்கூடிய இடம் வெள்ளங்கிரி, கைலங்கிரி, ரெண்டு பேரு.
ஆ சரி சாமி. ஓ, வெள்ளியங்கிரி கைலங்கிரி. ஆ, ரெண்டு பேர்.
அப்படி இருந்தாலும் தினந்தோறும் எனக்கு என்ன வேலை?
சரிங்க. என்னங்க வேலை?
யானை முதல் எறும்பு கழிச்சு எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவவேதங்களுக்கும் படி அளக்கக்கூடிய வேலை எனக்கு.
ஆ ஓ, படியிலக்கம் தொழில்.
என்னைக்கு நான் படி அளக்க போவதாக இருந்தாலும் கட்டிய மனைவி உமா பார்வதாலை அழைத்து அவளிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு படி அளக்க போவதுதான் என்னுடைய வழக்கம்.
சரி. ஆ ஆ ஆகட்டுங்க, நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
அதனால என்னுடைய மனைவி அழைத்து வா, சொல்லிவிட்டு நான் படி அளக்க போக வேண்டும்.
ஆ ஆ ஆகட்டுங்க, போறேன்.